காதல் திருமணம் பண்ணுவது ஆயிரம் சதவீதம் தேவ சித்தம். ஏன் லவ் பண்ணுதாங்க? இல்ல கேக்கேன், என்ன இப்படி பாக்கீங்க எல்லாரும்? என்னது லவ்வா? ஏன் லவ் பண்ணுதாங்க? சிம்சோன் சொன்ன மாதிரி தான். சிம்சோன் என்ன சொன்னான்? அவள் என் கண்களுக்கு ஆ பிடிச்சிருக்கு. என்ன பிடிச்சிருக்கு? ஏன் பிடிச்சிருக்கு? எதுக்கு பிடிச்சிருக்கு? எதுக்கு பிடிச்சிருக்கு? எதுக்கு பிடிச்சிருக்கு? நான் ஏதாவது சொல்லட்டும்னு பாக்கீங்க. ஆ, அது ஒரு இச்சையின் வெளிப்பாடு. அது ஒரு இச்சையின் வெளிப்பாடு, ஒரு பாவ சிந்தனையின் வெளிப்பாடு தான் காதல். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அப்ப நான் லவ் பண்ணி அதை திருமணம் வரைக்கும் கொண்டு போறது, ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்து அந்த இச்சையினாலே அந்த பெண்ணின் மீது பிரியப்பட்டு அந்த பெண்ணை திருமணம் செய்கிறது, அது வந்து தகுமா ஒரு ஆணுடைய பிள்ளைக்கு? அது தேவசித்தமாய் இருக்குமா? இப்ப எனக்கு ஒரு பொண்ணு பார்த்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப இல்ல, எனக்கு இப்ப கல்யாணம் முடியலன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. நீங்க தான் எல்லாமே நினைப்பீங்கல்ல, கல்யாணம் முடியலன்னு நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்க. இப்ப எனக்கு ஒரு கல்யாணம்னு நீங்க கேள்விப்படுதீங்க. பொண்ணு யாரு, பொண்ணு எந்த ஊரு, எங்க உள்ள பொண்ணு அப்படின்னு கேட்கீங்க. நான் சொல்லுதேன், ஒரு நாள் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்பொழுது முன் சீட்ல பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது முன் சீட்ல அந்த பிள்ளை உட்கார்ந்து இருந்துச்சு. அந்த பிள்ளை போனு கீழே விழுந்துருச்சு. அதை எடுத்து கொடுத்து அப்படியே பேசினேன், அப்படியே பழகணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்துச்சு. இப்ப என்ன செய்ய போறோம்? அடுத்து என் பிரசங்கத்தை நீங்க கேட்பீங்க.